ஃபாரிஸ் ஒரு சிறப்பு அம்சங்களும் இல்லாதானால் பல சிக்கல்கள் நிறைந்த ஒரு மனிதராக இருந்தார். மலப்புரத்தில் உள்ள திருரங்காடிக்கு அருகிலுள்ள ஒரு சாதாரண கிராமத்தைச் சேர்ந்தவர் அவர். மாநிறமும் சிறிய கண்களும் காரணமாக ஃபாரிஸ் எப்போதும் தாழ்வு மனப்பான்மையுடன் வாழ்ந்தார். மக்கள் தன் உருவத்தைப் பற்றி கிசுகிசுப்பதை பொருட்படுத்தாமல் அவர் எழுத்துக்களின் உலகில் அடைக்கலம் தேடினார். கணிதத்திலும் அறிவியலிலும் அவருக்கு இருந்த அசாத்திய திறமை அவருடைய குறைகள் அனைத்தையும் மறைக்கும் ஒரு ஆற்றலாக இருந்தது. புத்தகங்கள்தான் ஃபாரிஸுக்கு மகிழ்ச்சி அளித்தன. அந்த அறிவே அவருடைய உலகமாக இருந்தது. அந்த உலகத்திற்குள் எதிர்பாராமல் லைலா நுழைந்தாள். அவளுக்கு வேறு ஒரு உலகம். பால் போன்ற வெண்மை, பெரிய பளபளக்கும் கண்கள், அலட்சியமாக தொங்கிக் கிடக்கும் நீண்ட கூந்தல். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். ஒரு பாடகியாகவும் நடனக் கலைஞராகவும் இருந்த லைலாவைச் சுற்றி ரசிகர்கள் இருந்தனர். மக்கள் தன் அழகை மட்டுமே பார்ப்பதால் அவள் வருந்தினாள். தன் திறமைகளை விட அழகுக்கு கிடைக்கும் முக்கியத்துவம் அவளுக்கு ஏமாற்றத்தை அளித்தது. இப்படிப்பட்ட லைலா ஒரு சாதாரண மனிதரான ஃபாரிஸை சந்தித்தபோது அவருடைய கண்ணோட்டங்கள் அவளை கவர்ந்தன. தன் உருவத்தை விட அவருக்குள் இருந்த அறிவையும் அன்பையும் லைலா உணர்ந்தாள். தன் அழகுக்கு அப்பால் தன்னை ஒரு தனிநபராக அங்கீகரித்த முதல் நபர் ஃபாரிஸ்தான் என்று அவளுக்கு தோன்றியது. அவளுக்குள் இருந்த கலை மற்றும் அறிவை அவர் ஊக்குவித்தார். ஃபாரிஸின் உலகம் அவளுக்கு புதிய அனுபவங்களை கொடுத்தது. ஒரு மதரசா கலை விழாவின் மேடையில்தான் ஃபாரிஸும் லைலாவும் சந்தித்தனர். ஃபாரிஸ் தன்னுடைய அறிவியல் திட்டத்தைப் பற்றிய விஷயங்களை விளக்குவதில் மும்முரமாக இருந்தார். அதே நேரத்தில் லைலா கவாலி போட்டிக்கு தயாராகிக் கொண்டிருந்தாள். ஃபாரிஸின் திட்டம் லைலாவின் கவனத்தை ஈர்த்தது. அதில் இருந்த விஷயத்தின் மீதான அவருடைய ஈடுபாடும் அறிவும் அவளை ஆச்சரியப்படுத்தியது. பின்னர் அவள் ஃபாரிஸுடன் பேசச் சென்றாள். அவர்களுடைய நட்பு விரைவாக வளர்ந்து அது பின்னர் ஆழமான காதலாக மாறியது. லைலாவை பொறுத்தவரை அவளுடைய அழகுக்கு அப்பால் அவளுடைய திறமைகளையும் ஆளுமையையும் புரிந்து கொண்ட ஒரே நபர் ஃபாரிஸ்தான். ஃபாரிஸ் அவளிடம் தன் விருப்பத்தை வெளிப்படுத்தியது அவளுடைய உருவத்தை கண்டல்ல, மாறாக அவளுக்குள் இருந்த தனிநபரை நெருங்கி அறிந்த பின்னர்தான். இந்த கண்டுபிடிப்புதான் அவர்களுடைய உறவை மேலும் ஆழப்படுத்தியது. ஃபாரிஸும் லைலாவும் ஒன்று சேர பல சவால்களை சந்தித்தனர். அவர்களுடைய உறவுக்கு சமூகத்திலிருந்தும் லைலாவின் வீட்டாரிடமிருந்தும் பெரும் எதிர்ப்புகள் வந்தன. இருப்பினும் அவை அனைத்தையும் கடந்து அவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். அவர்களுடைய நிக்காஹ் பலரின் கண்களில் கண்ணீர் கோர்த்த ஒரு தருணமாக இருந்தது. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் புதிய ஒரு துயரம் வந்தது. திருமணமாகி பல வருடங்களாகியும் அவர்களுக்கு ஒரு குழந்தை இல்லை. பலவிதமான சிகிச்சைகள் செய்தும் பலன் கிடைக்கவில்லை. இந்த நேரத்தில் லைலாவுக்கு சமூகத்திலிருந்து பல காயப்படுத்தும் வார்த்தைகளை கேட்க நேர்ந்தது. குழந்தை இல்லாதவள் என்ற வகையிலான குத்தல் வார்த்தைகளும் பரிகாசங்களும் அவளை மனதளவில் பலவீனப்படுத்தின.
லைலாவின் அழகை புகழ்ந்தவர்கள் கூட இந்த விஷயத்தில் அவளை குறை கூற ஆரம்பித்தனர். இருப்பினும் ஃபாரிஸ், இது அல்லாஹ்வின் முடிவுதான், லைலா நாம் இணைந்திருக்கும் வாழ்க்கை மட்டுமே எனக்கு போதும் என்று கூறி எல்லா சவால்களிலும் அவளுக்கு துணையாகவும் ஆதரவாகவும் இருந்தார். பல வருடங்கள் நீடித்த மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஒரு கார் விபத்தில் எதிர்பாராத விதமாக ஃபாரிஸ் மரணமடைந்தார். இந்த துயரம் லைலாவை முழுமையாக தளர்வடைய செய்தது. வாழ்க்கையில் தனிமைப்படுத்தப்பட்டதைப் போல அவள் உணர்ந்தாள். துக்கத்தில் மூழ்கியிருந்த அந்த நாட்களில் லைலா ஃபாரிஸின் நாட்குறிப்பை கண்டாள். அதிலுள்ள ஒவ்வொரு பக்கத்திலும் ஃபாரிஸின் கனவுகளும் ஆசைகளும் நிறைந்திருந்தன. என்னுடைய அறிவுகள் இந்த உலகில் நிலைத்திருக்க வேண்டும், அது என்னுடைய பெரிய கனவு லைலா என்ற ஃபாரிஸின் ஆசையை அவள் அந்த வரிகளிலிருந்து வாசித்தறிந்தாள். அந்த வார்த்தைகள் லைலாவுக்கு புதிய ஒரு சக்தியை கொடுத்தன. ஃபாரிஸின் நினைவுகளை ஒரு குழந்தையின் மூலம் நிலைநிறுத்த அவள் தீர்மானித்தாள். அதற்காக முன்பு அவர்கள் கருவுறுதல் சிகிச்சைக்காக சேமித்து வைத்திருந்த விந்தணுவை பயன்படுத்தி IVF மூலம் குழந்தைகளுக்கு பிறப்பு கொடுக்க அவள் தைரியமாக முன்வந்தாள். லைலாவின் அந்த முடிவு மீண்டும் சமூகத்திலும் குடும்பத்திலும் பெரிய விவாதங்களுக்கு வழிவகுத்தது. கணவர் இறந்த பிறகு IVF சிகிச்சை மூலம் தாயாக வேண்டும் என்ற அவளுடைய ஆசையை பலர் எதிர்த்தனர். இந்த முடிவு குடும்பத்தின் மரியாதைக்கும் கௌரவத்திற்கும் களங்கம் ஏற்படுத்தும் என்றும் கணவர் இல்லாத ஒரு குழந்தையை வளர்ப்பது சரியல்ல என்றும் அவர்கள் வாதிட்டனர். ஆனால் இந்த நெருக்கடியான நேரத்தில் லைலாவுக்கு துணையாக நின்றது ஃபாரிஸின் குடும்பம்தான். ஃபாரிஸின் அப்பாவும் அம்மாவும் அவளுடைய முடிவை முழுமையாக ஆதரித்தனர். இது எங்கள் மகனின் ஆசை, அவள் அதை நிறைவேற்றட்டும் என்று கூறி ஃபாரிஸின் கனவை சாத்தியமாக்க லைலா எடுத்த முயற்சியை அவர்கள் பாராட்டினர். அவர்களுடைய ஆதரவுடன் லைலா அந்த சவாலை எதிர்கொள்ள தயாராகி முன்னேறிச் சென்றாள். இறுதியில் லைலா இரட்டை குழந்தைகளுக்கு பிறப்பு கொடுத்தாள். தாயான பின்னரும் அவளுக்கு எதிரான கிசுகிசுப்புகளும் வதந்திகளும் அதிகரித்தன. கணவர் இல்லாமல் அவள் எப்படி தாயானாள் என்ற கேள்விகள் சமூகத்தில் எழுந்தன. எல்லா வதந்திகளுக்கும் ஒரு முடிவு கட்ட லைலா தீர்மானித்தாள். அவள் ஒரு உள்ளூர் பத்திரிகைக்கு நேர்காணல் அளித்து தன் வாழ்க்கையின் உண்மையை வெளிப்படுத்தினாள். ஃபாரிஸின் மீதான அன்பும் தாங்கள் மேற்கொண்ட IVF சிகிச்சையைப் பற்றிய அனைத்து தகவல்களையும் அவள் அந்த நேர்காணலில் வெளிப்படுத்தினாள். அன்பின் மற்றும் அறிவியலின் வெற்றி என்ற தலைப்புடன் தான் பத்திரிகை அந்தச் செய்தியை வெளியிட்டது. இந்த கட்டுரை சமூகத்தின் சிந்தனையை மாற்றியது. லைலாவின் தைரியத்தையும் ஃபாரிஸ் மீதான அவளுடைய அன்பையும் அனைவரும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். அவள் சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக மாறினாள். லைலாவின் கதை புதிய சமூகத்திற்கு தெரியவந்தவுடன் அவர்கள் அனைவரும் தங்கள் தவறான புரிதல்களுக்காக மன்னிப்பு கேட்டனர். லைலாவை தனிமைப்படுத்தியதில் அவர்களுக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டது. இதன் மூலம் லைலாவின் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தை அடைந்தது. ஃபாரிஸின் நினைவுகளுக்கு ஒரு நினைவுச் சின்னம் என்ற வகையில் அவள் தர்ஸ் உல் இல்ம், அறிவின் பாடசாலை என்ற பெயரில் ஒரு இசைக்கல்வி நிறுவனத்தை தொடங்கினாள். அங்கே அவள் குழந்தைகளுக்கு இசை கற்றுக் கொடுத்தாள். லைலாவின் வாழ்க்கை ஒரு பெரிய செய்தியை சமூகத்திற்கு கொடுத்தது. அன்புக்கு எல்லைகளோ விதிகளோ இல்லை என்பதை அவள் சொந்த வாழ்க்கையின் மூலம் நிரூபித்தாள். அன்பு, விசுவாசம், தன்னம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளமாக அவள் மற்றவர்களுக்கு உத்வேகமாக மாறினாள்.